மந்த்து ஃபைவ் மந்த்து வந்திருக்கு பாரு. நான் அடுத்த மந்த்து நீ கோல்டு மெம்பர்ஷிப் வந்துடுவ. சிக்ஸ் மந்த்து எகோ ஆயிருக்கணும், அப்போ தான் வந்து கோல்டு இது வரும். அடுத்த மந்த்து கண்டிப்பாக வந்துடுவ ரோஷினி. பரவாயில்ல, நானே சொல்லாட்டி பரவாயில்ல. முனிராஜ் அண்ணாவும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நானும் சொல்லவே இல்லை, ஆனால் அண்ணா அண்ணா ஜாயின் பண்ணிட்டாங்க. அந்த அண்ணாவுக்கு ஒரு நன்றி சொல்லிவிடு. ஓகே பீட்டர் அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன special? Anything special? Long time back. ஆமாம், லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு அண்ணா. டைம் லைவ் நானே வந்து லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. லைவாக இப்போ அதிகமாக போடுறதே இல்லைண்ணா. இன்னும் ஒரு மாதமா? ஆமாம், அடுத்த மந்த்து இப்போ நீ அடுத்த ஜாயிண்ட் வந்துடும் நினைக்கிறேன். அடுத்த ஜாயினிங் வந்து கண்டிப்பாக வந்து உனக்கு எல்லோ ஸ்டார் தான் வரும்னு நினைக்கிறேன். ஃபைவ் மந்த் ஆயிடுச்சா? சிக்ஸ் மந்த்து வந்தால் கண்டிப்பாக வந்துடும், வந்துடும் ரோஷினி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எல்லோரும்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷலு? இந்த முகத்தை பார்த்து மாதம் மாதம் தவம் இருக்கணும் போலவா? <laughs> ஏப்பா ஏங்கிற காமெடி பண்ணுறியா நீ? ஆமா, கலாய்க்கலாம் ஒரு அளவு தான், அதுக்குன்னு இவ்வளோவா? இப்போ நல்லா இருக்கா? என்ன பண்ணுங்க சிரிப்பு. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன சமைச்ச? துளசி தழை இருக்குல்லப்பா, அதை போட்டு தேய் கையில் ஃபுல்லாக தேய். என்ன ஒரு சிரிப்பு ரோஷினிக்கு. தமிழ் காமெடி பண்ணிட்டு இருக்காதப்பா. ஓட்டுவ ஏதோ கொஞ்சம் ஓட்டுனா பரவாயில்ல, அதிகமாக ஓட்டுறியே. மாமா எங்கக்கா? மாமா இங்கே தான் இருக்கு. கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கார் மாமா. கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கார் மாமா.
மேட்ச் பார்த்துட்டு இருக்காரு செல்லுல, அவர் செல்லுல. மேட்ச் பார்த்துட்டு இருக்காரு செல்லுல, அவர் செல்லுல. இந்த ஐந்து மெம்பர் யார் அக்கா? ஐந்து மெம்பரா? இப்போ வந்து பிரின்சஸ் அண்ணா, சுமைல் ஜோஸ் அண்ணா, அப்புறம் முனிராஜ் அண்ணா, நீ நாலு பேர், பீட்டர் அண்ணா. இப்போ பீட்டனோட அஞ்சு பேர் இருக்காங்க. பீட்டனோட அஞ்சு பேர் இருக்காங்க. முன்னாடி பாரு, மெம்பரே போயிடுச்சு பாரேன். இப்போ வந்து கோல்டு ஸ்டார் வந்து ஸ்டார் வந்து மூணு பேர் இருக்காங்க. மூணு பேர் இருக்காங்க. பீட்டர்னா, பிரின்சஸ்னா, சுமைல் ஜோசனா மூணு. சுமைல் ஜோசனா மூணு. சரி சரி. இவங்க நல்லா இருக்காங்களா?